நிறைய முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குதா? இல்லை அதிகமாக டேண்ட்ரஃப் பிரச்சனை கஷ்டப்படுறீங்களா? இல்லை நிறைய முடி கொத்து கொத்தா குளிக்கும் போது விழுந்து கவலைப்படுறீங்களா? முடி கொட்டுறதுக்கு மெயின் காரணம் பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ரத்தத்தின் அளவு, அதாவது ஹீமோகுளோபின் சொல்லுவாங்க. ரத்த சோகை இருக்கவங்களுக்கு காமனாக வந்து முடி கொட்டுறது அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தோம்னா தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க, அதிகமாக டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு முடி கொட்டுறதுக்கு அதிகமாக ப்ராப்ளம் இருக்குது. அது நிறைய வந்து ஸ்டீராய்டு மாத்திரைகள் போடுவாங்க, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் போடுவாங்க, நாள்பட்ட சிகிச்சை மருந்துகள் நிறைய எடுப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா என்ன பண்ணாலும் வந்து முடி கொட்டுறது நிற்கவே நிற்காது. ஆனால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க, ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பணத்தை அதுக்கு செலவு பண்ணுவாங்க. நிறைய கார்பரேட்டில் வந்து கண்டென்ட் விளம்பரத்தை பார்த்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அது முடி உதிரதாக இருக்கட்டும், இல்லை டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், பார்த்தா ரிசல்ட் எண்ட் ரிசல்ட்டை பார்த்தா எந்த ரிசல்ட்டுமே இல்லைன்னு திருப்பி அதே ப்ராப்ளத்தை சொல்லுவாங்க. இந்த ஹேர் ஃபாலுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம ஆயுஷில் முக்கியமாக ஹோமியோபதி ஆயுர்வேதிக் மருந்துகள் மூலமாக இந்த ஹேர் ஃபாலுக்கு நிரந்தரமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம், சரிங்களா? இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹேர் ஃபாலுக்கு வந்து அந்த ரூட் ஆஃப் காஸ், அதாவது காரணங்கள் என்னன்னே தெரியாமல் வார வாரம் ஒரு ஷாம்பு போடுறது, மாதம் மாதம் ஒரு ஹேர் ஆயிலை போடுறது, இதில் எந்த பெனிஃபிட்டுமே கிடைக்காது. உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தா ஒரு பத்து பர்சன்ட் வந்து அது ஹேர் வாஷிங் பர்பஸே தவிர ஹேர் க்ரோத்துக்கு அல்ல. ஸோ நம்ம ஆயுஷில் வந்து அதோட ரூட் ஆஃப் காஸ், அதாவது காரணங்கள் என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தரமான சிகிச்சை வந்து கடந்த பதினஞ்சு வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஸ்கிரீனில் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க.